சிவபெருமானின் வாழ்விடமாக கருதப்படுற ஒரு புனிதமான மலை தான் இந்த கைலாய மலை. 29,000 அடி உயரம் இருக்க இமயமலையோட உச்சி வரைக்கும் ஏற முடிஞ்ச மனிதர்களால் ஏன் 22,000 அடி உயரம் இருக்க இந்த கைலாய மலையில் இது வரைக்கும் யாராலையுமே ஏற முடியல? இறை நம்பிக்கையோட மட்டுமே பார்க்கப்பட்ட இந்த கைலாய மலை இப்போ உலக விஞ்ஞானிகளோட கவனத்தை ரொம்பவே ஈர்த்திருக்கு. அது ஏன்? அப்படி அங்கே என்னதான் மர்மங்கள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உலகின் மிகப்பெரிய இமயமலை தொடரில் திபெத்தின் தொலைதூர தென்மேற்கு பகுதியில் தான் இந்த கைலாய மலை அமைஞ்சிருக்கு. சிவபெருமானும் பார்வதியும் நிரந்தர தியான நிலையில் வசிக்கிற ஒரு புனிதமான மலை தான் இந்த கைலாய மலை. இந்து மத புராணங்களின் நம்பிக்கைப்படி கைலாய மலை ஒரு சொர்க்கத்தினுடைய வாசல் அப்படின்னும் கைலாய மலையோட ரகசியத்தை பற்றி இந்து மத புனித நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இந்த உலகத்தின் மிக உயரமான மலையான மவுண்ட் எவரெஸ்ட் 29,000 அடி உயரம் இருக்க இந்த இமயமலையில் சுமார் -70 டிகிரி வரைக்கும் குளிர் ரொம்பவே கடுமையாக இருக்கும். ஆனால் இந்த மலையில் இது வரைக்கும் 11,000க்கும் மேற்பட்ட மலை வீரர்கள் உச்சி வரைக்கும் ஏறி இருக்காங்க. ஆனால் 22,000 அடி உயரம் இருக்க இந்த கைலாய மலையில் இது வரைக்கும் யாராலையுமே ஏற முடியல. இந்த கைலாய மலையில் எல்லாரும் ஏற முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களால முழுசாக ஏறி உச்சியை மட்டும் அடைய முடியல. இந்த மலையை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு ஏறுறதையே மலையேற்ற வீரர்கள் ஒரு பெரிய சாதனையாக தான் சொல்கிறாங்க. இந்த கைலாய மலையில் ஏறுற அத்தனை பேரும் சொல்கிற ஒரு மர்மமான விஷயம், ஒரு குறிப்பிட்ட அளவு தூரம் இந்த கைலாய மலையில் ஏறின உடனேயே 2 வாரத்தில் அவங்களுக்கு வளர வேண்டிய தலை முடியும் விரல் நகங்களும் 12 மணி நேரத்தில் வளர்ந்துருது. அதை பார்த்து பயந்து நிறைய பேர் கீழே இறங்கி வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, அங்கே வரக்கூடாது போ அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு அசரீரி அங்கே கேட்கறதாகவும் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. அப்படி அந்த மலையில் ஏறி இறங்கி வர அவங்க சீக்கிரமாகவே வயதான தோற்றத்தை அடையிறதாகவும் ஒரு வருஷத்துக்குள்ள வயதாகி இறந்தும் போயிடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி அங்கே ஏறுற எல்லாருமே ஒரு வருஷத்துக்குள்ள வயதாகி இறந்து போக முடியும், அது எப்படி சாத்தியமாகும் அப்படிங்கிற கேள்விக்கு விஞ்ஞானிகள் பதில் தேட ஆரம்பிச்சாங்க. 1874ஆம் ஆண்டு நிக்கோலஸ் அப்படிங்கிற ஆராய்ச்சியாளர் கைலாய மலையை ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருந்தப்போ கைலாய மலையோட வடமேற்கு பகுதியில் ஒரு குறிப்பிட்ட பகுதி வழியாக ஏறும்போது, அதாவது புராண நூல்களில் சொல்லப்பட்டிருக்க வழியை பின்பற்றி ஏறும்போது புராணங்களில் குறிப்பிட்டிருக்க ரொம்ப அட்வான்ஸான மர்மமான நகரம் அப்படின்ற அழைக்கப்படுற ஷம்பாலா அப்படிங்கிற நகரத்தை அடைய முடியும் அப்படின்னு நிக்கோலஸ் சொல்லியிருக்காரு. மேலும் 11ஆம் நூற்றாண்டுல திபெத் நாட்டை சேர்ந்த மெலோரபா அப்படிங்கிற ஒரு துறவி கைலாய மலையோட உச்சி வரைக்கும் ஏறி இறங்கியிருக்கிறதா சொல்லப்படுது. அவர் அந்த கைலாய மலை மீது ஏறும்போது அடிக்கடி திசைகள் மாறிக்கிட்டே இருந்ததாகவும் அந்த மலையில இருக்க ஒவ்வொரு பகுதியிலுமே ஒரு ஒரு டெம்பரேச்சர் இருக்கிறதாகவும் சொல்லியிருந்தாரு. அந்த திடீர் டெம்பரேச்சர் மாற்றமே மனிதர்களை கொன்னுடும் அப்படின்னும் மெலோரபா சொல்லியிருந்தாரு. இது வரைக்கும் மெலோரபா கைலாய மலையில முழுசா ஏறி இறங்கினதுக்கு எந்த ஆதாரமும் கிடைக்கல. ஆனா அவர் கைலாய மலையை முழுசா ஏறி இறங்கியிருக்காரு அப்படின்னு திபெத் நாட்டு மக்கள் இப்ப வரைக்கும் உறுதியா சொல்றாங்க.
கைலாய மலையிலிருந்து 6666 கிலோமீட்டர் பயணம் செய்யும்போது ஸ்டோன்ஹெஞ்ச் அப்படிங்கிற ஒரு மர்மமான பகுதியை நம்மளால் அடைய முடியும். ஸ்டோன்ஹெஞ்ச் பகுதியிலிருந்து 6666 கிலோமீட்டர் பயணம் செய்யும்போது பர்முடா ட்ரையாங்கிளை நம்ம ரீச் பண்ண முடியும். பர்முடா ட்ரையாங்கிளில் இருந்து 6666 கிலோமீட்டர் பயணம் செய்யும்போது ஈஸ்டர் ஐலாண்டை நம்ம அடைய முடியுது. இப்படி உலகின் மர்மம் நிறைந்த பகுதிகள் எல்லாமே ஒரே நேர்கோட்டில் ஒரே மாதிரியான அளவில் இருக்க டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கிறது ரொம்பவே ஆச்சரியமாகவும் பிரமிப்பான விஷயமாகவும் அமைஞ்சிருக்கு. 22,000 அடி உயரம் இருக்க இந்த கைலாய மலை தான் சிந்து, சட்லஜ், பிரம்மபுத்திரா ஆகிய முக்கியமான நதிகளுக்கு பிறப்பிடமாக இருக்கு. இங்க கைலாய மலை யாத்திரை செய்ய வரவங்க இங்க இருக்க மானசரோவர் ஏரியை நோக்கி போறதையும் அங்க இருந்து கைலாய மலையை சுத்தி வர்றதையும் மிகப்பெரிய பாக்கியமா நினைக்கிறாங்க. இந்த கைலாய மலை பகுதி சீனா, இந்தியா, நேபாளம் மற்றும் திபெத் ஆகிய 4 நாடுகளுக்கிடையே ஒரு எல்லை பகுதியில அமைஞ்சிருக்கு. நாசா விஞ்ஞானிகள் வெளியிட்டிருக்க பூமியினுடைய புகைப்படத்தை வச்சு கைலாய மலை பகுதி இருக்க இடம் உலகத்துடைய மையப்பகுதி, அதாவது உலகத்துடைய தொப்புள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நாசா விஞ்ஞானிகள் புனித கைலாய மலையில சிவபெருமானுடைய முகத்தை பார்த்ததாகவும் சொல்றாங்க. இந்த கைலாய மலை இந்து மதம், பௌத்தம், சமணம் மற்றும் பான் மதம் உள்ளிட்ட அனைத்து மதங்களுக்கும் ஒரு புனித இடமா கருதப்படுது. ரஷ்யாவை சேர்ந்த டாக்டர் எர்னஸ்ட் அப்படிங்கிறவர் 1999ஆம் ஆண்டு கைலாய மலையை சுற்றி இருக்க பகுதியில் தங்கியிருந்து ஆராய்ச்சி செஞ்சும்போது கைலாய மலையோட அடிவார பகுதியில் இரவு நேரங்களில் வித்தியாசமான மனிதர்களுடைய நடமாட்ட சத்தத்தை கேட்டதாகவும் இந்த மாதிரியான சத்தத்தை உலகத்துல எங்கேயுமே அவர் கேட்டதில்லை அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. நிறைய பேர் கைலாய மலையினுடைய உருவம் சிவலிங்கத்தினுடைய உருவம் மாதிரி இருக்கு அப்படின்னும், சிவன் ருத்ர தாண்டவம் ஆடும்போது அங்க இருக்க பனிப்பாறைகள் சரிஞ்சு விழுறதாகவும் நம்புறாங்க. ஆனால் நாசா விஞ்ஞானிகள் கைலாய மலையை பார்க்கும்போது இது இயற்கையாக உருவான ஒரு மலை கிடையாது, இது மனிதர்களாலோ இல்லது ஏலியன்களால் உருவாக்கப்பட்ட ஒரு பிரமிடு மாதிரி தான் இருக்குது. இந்த மலையில் இருக்க அதிகமான சக்தியும் வடிவமைப்பையும் பார்க்கும்போது ஏலியன்ஷிப் வந்து இறங்குற ஒரு இடமா கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. 2001லேருந்து இன்னைக்கு வரைக்கும் கைலாய மலை மேலே யாருமே ஏறக்கூடாது, அதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சைனா கவர்மெண்ட் உத்தரவு போட்டிருக்கு. ஏன்னா இந்தியா, சைனா, திபெத், நேபாளம் ஆகிய நாடுகள் கைலாய மலையை ஒரு புனித இடமா அறிவிச்சு மலையேற்றத்தை தடை செஞ்சிருக்காங்க. இந்தியர்கள் கைலாய மலையை சிவனுடைய வாழும் இடமாகவும் புண்ணிய பூமியாகவும் தான் கருதுறாங்க. கூடவே கைலாய மலை மேல எந்த ஹெலிகாப்டரும் விமானமும் பறக்கக்கூடாது அப்படின்னு தடை போட்டிருக்காங்க. இந்த தடை போடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் கைலாய மலையில எத்தனையோ பேர் ஏறியிருக்காங்க. இந்த ஏற முயற்சி செஞ்ச அத்தனை பேரும் இந்த இடத்துல காம்பஸ் வேலை செய்யாததுனாலையும் திசை மாறி மாறி காட்டுறதுனாலையும் மூச்சு திணறல் அதிகமாக ஏற்படுறதுனாலையும் கீழே விழுந்து இறந்து போயிடுறாங்க. இதனாலேயே அந்த பகுதியில் அதிகமான மனித எலும்புக்கூடுகள் காணப்படுது. நாசா ஆராய்ச்சியாளர்கள் கைலாய மலையை ஆராய்ச்சி செய்யும் போது அந்த மலையில் அளவுக்கு அதிகமான பாசிட்டிவ் எனர்ஜி வெளிப்படுது அப்படின்னும், அது கூடவே காந்த விசை மலையிலிருந்து வெளிப்படுறதாலையும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அங்கே எந்த காம்பஸுமே வேலை செய்ய மாட்டேங்குது. இதனால தான் அந்த இடத்துல அதிக அளவில் யாராலையுமே ஏற முடியல அப்படின்னு நாசா விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. இந்த கைலாய மலையில இருக்க இன்னொரு மர்மமான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரிகள் தான். இந்த ஏரியில ஒரு ஏரி மானசரோவர் ஏரி. இந்த ஏரியில நல்ல தண்ணி இருக்கு. இந்த ஏரிக்கு பக்கத்துலேயே இன்னொரு ஏரியும் இருக்குது. அதுதான் ராஷஸ்டல் ஏரி. இந்த ஏரியில் இருக்க தண்ணி உப்பு நீரால் இருக்குது. அது எப்படி ஒரே இடத்துல பக்கத்து பக்கத்தில் இருக்க ஏரிகளில் ஒரு ஏரியில் நல்ல தண்ணியும் இன்னொரு ஏரியில் உப்பு தண்ணியும் இருக்க முடியும் அப்படின்னு எல்லோராலையும் ஆச்சரியத்தோட பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லைங்க, இந்த இடத்துல இருக்க மானசரோவர் ஏரி தான் உலகத்திலேயே மிக உயரமான பகுதியில் அமைஞ்சிருக்க நன்னீர் ஏரி அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இன்றைக்கும் கைலாய மலை சிவபெருமானுடைய இருப்பிடமாகவும் ஒரு புனித இடமாகவும் பார்க்குற மக்களுடைய நம்பிக்கையை அதிகரிக்கும் விதமாக மலையோட உச்சியில் ஒரு பகுதியில் ஓம் அப்படிங்கிற குறியீடை நம்மளால் பார்க்க முடியுது. அதே சமயம் கைலாய மலையோட தெற்கு பகுதியில் இருந்து சூரியன் மறையிறத பார்க்கும்போது கைலாய மலையினுடைய நிழல் ஸ்வஸ்திக் சின்னம் மாதிரி இருக்கிறதாலையும் இந்த இடம் சிவபெருமானுடைய இடமாக எல்லாராலையும் கருதப்படுது. கைலாய மலையை யாராலையுமே ஏற முடியாததுக்கு காரணம் அது இறைவன் வாழும் மலை அப்படின்னும் அது புனிதமான மலை அப்படின்னும் நிறைய பேர் நம்புகிறாங்க. இன்றைக்கும் அந்த இடத்த தேவர்களாலையும் முனிவர்களாலையும் மட்டும்தான் ஏற முடியும் அப்படின்னு நம்பப்படுது. கைலாய மலையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிவிடுங்க.